Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, பிரிவை நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கும் உன் மனதோடு பேசவே இன்று நான் வந்துள்ளேன். கலங்காதே. யாரையும் எதையோ நினைத்து நீ அழுவதை பார்க்க என்னால் முடியவில்லை. நீ எவ்வளவு நன்மைகள் செய்தாலும் அது எல்லாம் மறந்துவிட்டு உன்னுடன் இருக்க வேண்டிய நேரத்தில் உன்னை மறந்து நேற்று கிடைத்த சொந்தங்கள் பின்னால் சென்ற அந்த நன்றி கெட்டவர்களை இன்று நீ மன்னித்திருக்கலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் கிடைத்த அந்த சொந்தங்களின் குணம் வெளிப்படுத்தும் பொழுது உன் அருமை நான் புரிய வைப்பேன். அன்று நீ சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருப்பாய். கலங்காமல் இரு. நீ நினைப்பது எல்லாம் நடந்தால்தான் நீ ஆனந்தமாக வாழ்வாய் என்று நம்புகிறாய். ஆனால் நீ நினைப்பதை தொண்ணூறு சதவீதம் உன் வாழ்க்கைக்கு தேவையில்லை என்பதை நீ புரிந்து கொள். நீ சற்று நிம்மதியாக இளைப்பாறு. உனக்காக நான் முடிவு எடுக்கின்றேன். மனிதர்களிடம் எதையுமே எதிர்பார்க்காதே என்று நான் பல முறை உனக்கு கூறியிருக்கின்றேன். அன்று நான் கூறியதை நீ கேட்டிருந்தால் இன்று இப்படி ஏமாற்றப்பட்டு துரோகம் இழைக்கப்பட்டு கண்ணீர் விட்டு புலம்பிக் கொண்டிருக்க மாட்டாய். யார் உன்னை தவறாக புரிந்து கொண்டால் உனக்கு என்ன? என் குழந்தை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். நீ யாருக்கும் உன்னை நிரூபிக்க தேவையில்லை. உன் செயலுக்கான பலன் நிச்சயம் உன்னை தேடி வரும். நம்பியவர்கள் ஏமாற்றி விட்டார்கள், நேசித்தவர்கள் பிரிந்து சென்று விட்டார்கள் என்று புலம்பி அழுது கொண்டிருக்கிறாய். நம்மை விரும்பிய ஒன்று நம்மை விட்டு பிரியும் போது துன்பமும் வேதனையும் கஷ்டமும் கண்ணீரும் வரும். அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் உனக்காகவே நான் ஒருவன் இருக்கின்றேனே, என்னை நீ மறந்து விடாதே. நடந்து முடிந்தது முடிந்தே போகட்டும். உன்னை விட்டு சென்றவர்கள் போனால் போகட்டும். எல்லாவற்றையும் இந்த இரவிலேயே புதைத்துவிட்டு உன் வாழ்க்கையை மீண்டும் புதியதாக துவங்கு. இந்த நிமிடமே அமைதியாக ஓர் இடத்தில் அமர்ந்து கண்களை மூடி எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நிம்மதி பெரும் மூச்சு விடு. நீ விடும் அந்த மூச்சு காற்று உன் துன்பங்கள், கவலைகள், பழைய நினைவுகளை எல்லாம் காற்றோடு காற்றாக கரைந்து போகட்டும். கண்களை திறக்கும் போது இந்த நொடி உன் வாழ்வில் புதிய தொடக்கம், புதிய சவால்கள், புதிய முயற்சிகள், புதிய த ஒரு அத்தியாயத்தை தொடங்கு. நீ கலங்காதே, புலம்பாதே. உன்னோடு நான் இருக்கின்றேன். தர்மத்தின் பக்கம் நீ இருக்கும் வரை உன் பக்கம் நான் இருக்கின்றேன். உன்னால் முடியும். உன்னால் இந்த நிலைமையை மாற்ற முடியும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.